அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் முழு வரலாறை கூறும் கந்தபுராணத்தின் 5 பாகங்களை ஏற்கனவே பார்த்துவிட்டோம். இது 6வது பாகம். புதிதாக பார்ப்பவர்களுக்காக முன்கதை சுருக்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். முன்னொரு காலத்தில் மலைகளின் அரசனான பர்வதராஜன் பார்வதி தேவி தனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றெண்ணி 1000 வருடம் கடுமையான தவம் செய்து வந்தான். அதனைக் கண்ட பார்வதி சிவபெருமானின் உத்தரவுப்படி குழந்தையாக பூமியில் தோன்ற அந்த குழந்தையை எடுத்து பர்வதராஜன் வளர்த்து வருகிறான். பார்வதி தேவி வளர்ந்த பிறகு சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தோடு கடுமையான தவம் செய்து வருகிறார். இதற்கிடையில் சிவபெருமானிடம் வரம் பெற்ற சூரபத்மன் தேவர்களை கடுமையாக சித்திரவதை செய்தான். தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட மன்மதனை அழைத்து பரமசிவன் மீது காதல் அம்பை செலுத்த கட்டளையிடுகிறார். மன்மதனும் வேறு வழியின்றி மலரம்பை சிவனை நோக்கி செலுத்த சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய ஜோதி மன்மதனை எரித்து விடுகிறது. பார்வதி தேவியின் தவத்தை சோதித்த பிறகு பார்வதியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என சம்மதம் தெரிவிக்கிறார் பரம்பொருள். சப்த முனிவர்கள் பர்வதராஜனிடம் முறைப்படி பெண் கேட்டு திருமணத்தை நிச்சயம் செய்கிறார்கள். இறைவனுக்கும் இறைவிக்கும் நடைபெறும் திருமணம் என்பதால் எந்த குறையும் இல்லாமல் சிறப்பாக நடத்த வேண்டும் என மந்திரி சபையை கூட்டி ஆலோசனை நடத்துகிறான் மலைகளின் ராஜா. அவரது மகனின் ஆலோசனைப்படி தேவ சிற்பி விஸ்வகர்மாவை வரவழைத்து மிகவும் அதி அற்புதமான கல்யாண மண்டபத்தை கட்டி முடிக்கிறான். சிவபெருமானிடம் நேரில் சென்று நாளை நடைபெறும் திருமணத்துக்கு தேவர்களோடு எனது நகரத்துக்கு எழுந்தருள வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றான். அப்படியே ஆகட்டும் என கூறிய சிவபெருமான் நந்தி தேவர் மூலம் தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவருக்கும் திருமண அழைப்பு விடுக்கிறார். கோடான கோடி தேவர்களும் முனிவர்களும் உயிர்கள் அனைத்திற்கும் தாய் தந்தையரான சிவபார்வதி கல்யாணத்தை காண திரண்டு வந்தனர். பிரம்மா யாகம் வளர்க்க, மகாவிஷ்ணு மணமக்களின் கரங்களை சேர்த்து வைக்க வாழ்த்து கோஷத்தில் பிரபஞ்சமே அதிர்ந்தது. ஒரே இடத்தில் கோடிக்கணக்கான பேர் கூடியதால் வடக்கு பகுதி தாழ்ந்து விட்டது, தெற்கு பகுதி உயர்ந்து விட்டது. பயத்தில் அனைவரும் நடுங்கி போனார்கள். பரமசிவனிடம் தஞ்சம் புகுந்தனர். பொன்முறுவல் பூத்த சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்து தெற்கு திசையில் சென்று தங்கியிருக்குமாறு கட்டளையிட்டார். அகத்தியருக்கு மிகுந்த வருத்தம். இறைவனின் திருக்கல்யாண கோலத்தை இனிமேல் பார்க்க முடியாதோ என எண்ணினார். இதை புரிந்து கொண்ட சிவபெருமான், வருத்தம் வேண்டாம் அகத்தியா, திரு கல்யாண கோலத்தில் உனக்கு நான் காட்சியளிப்பேன் என உறுதி கூறி அனுப்பி வைத்தார். அகத்திய மாமுனிவர் வான்வெளியாக பயணம் செய்து தெற்கில் அமைந்துள்ள மலையமலை என்ற இடத்தை வந்து அடைந்தார். என் நேரமும் சிவ சிந்தனையில் இருப்பதால் அளவு கடந்த சக்தி உள்ளவர் அகத்தியர். அவர் கால் பட்டவுடன் தெற்கு பகுதி தாழ்ந்து வடக்கு பகுதியும் தெற்கு பகுதியும் சரிசமமானது. அகத்தியருக்குள் இவ்வளவு ஆற்றலா என்று எண்ணி தேவர்களும் முனிவர்களும் வியப்பின் உச்சிக்கே சென்றனர். பார்வதி பரமேஸ்வரராக திரு கல்யாண கோலத்தில் அகத்தியருக்கு காட்சி கொடுத்தார் சிவபெருமான்.
அக்னி சாட்சியாக அம்மி மிதித்து மகாதேவியை கரம் பற்றினார் மகாதேவன். இருவரும் ஒரே ஆசனத்தில் அமர்ந்து அனைவருக்கும் ஆசி வழங்கினர். ரதிதேவியை அழைத்த இறைவன், உனது கணவன் மன்மதன் உயிருடன் வருவான். மற்றவர்கள் கண்களுக்கு அவன் தெரிய மாட்டான். வழக்கமான அவனது தொழிலை இனி செய்யலாம் என அருள் புரிந்தார். அனைவருக்கும் ஆசி கூறிவிட்டு தனது மனைவியுடன் ரிஷப வாகனத்தின் மீது ஏறி இமயமலை சென்றடைந்தார். பூதங்களும் முனிவர்களும் தேவர்களும் சிவனை பின்தொடர்ந்து வந்தனர். அனைவருக்கும் விடை கூறி அனுப்பி வைத்த சிவன் பார்வதி தேவியோடு தனது அந்தப்புறத்துக்குள் சென்று மறைந்தார். புதுமண தம்பதிகள் மனமிட்டு பேசியும் பழகியும் வந்தனர். சிவபெருமான் வழக்கமான உருவத்தை விட்டுவிட்டு 6 முகங்களை கொண்ட உருவத்துக்கு மாறிக்கொண்டார். பார்வதி தேவியை தனது 6 முகத்தினால் அளவற்ற ஆசையோடு பார்த்தார். அடுத்த நொடி 6 நெற்றிக்கண்ணிலிருந்து 1000 சூரியனுக்கு நிகரான தேஜஸ் வெளிப்பட்டது. அதன் உக்கிரம் தாங்காமல் தேவர்கள் 4 திசைகளிலும் ஓடிப்போய் ஒளிந்து கொண்டார்கள். அந்த தேஜஸின் அதீத வெளிச்சத்தால் யாருக்குமே பார்வை தெரியவில்லை. தேவர்கள் பயந்து சிவனை தஞ்சமடைய சிவன் அந்த தேஜஸை அருகில் அழைத்தார். சிவனுக்கு அருகில் தனது வீரியத்தை குறைத்து கொண்டு பணிவுடன் வந்து நின்றது. சிவபெருமான் அக்னி தேவன் வாயு தேவன் இருவரையும் அழைத்து 6 தேஜஸ்களையும் கங்கை நதியிடம் ஒப்படைக்க கட்டளையிட்டார். அதன்படி அக்னியும் வாயுவும் மாறி மாறி தனது தோள்களில் சுமந்து அந்த தேஜஸ்களை எடுத்து சென்றார்கள். கங்கை நதியிடம் ஒப்படைக்க கங்கை நதியின் நீரெல்லாம் வற்றி போக ஆரம்பித்தது. அவ்வளவு வெப்பம் அந்த தேஜஸிடம் வெளிப்பட்டது. கங்காதேவி நாணல் காட்டில் உள்ள 6 தாமரை பூவுகளுக்கு மத்தியில் கொண்டு வைத்து விட்டாள். சிவனின் தேஜஸ் 6ம் 6 குழந்தைகளாக மாறின. ஈடு இணையற்ற அழகும் ஒளியும் கொண்ட அந்த குழந்தைகளை தேவர்கள் பூமலை தூவி வாழ்த்தி வணங்கினார்கள். இந்த குழந்தைகளால் தங்கள் துன்பமெல்லாம் நீங்கப் போகிறது என்று எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார்கள். 6 கார்த்திகா தேவிகளை வரவழைத்த மகாவிஷ்ணு 6 குழந்தைகளையும் கவனமாக வளர்க்கும் பொறுப்புகளை தேவிகளுக்கு கொடுக்கிறார். அவர்களுக்கு எல்லையில்லா ஆனந்தம். அழகு கடவுள் முருகனை வளர்க்கும் பாக்கியம் கிடைப்பது சாதாரண விஷயமா என்ன? மிகுந்த மகிழ்ச்சியோடும் அன்போடும் 6 குட்டி முருகர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து வளர்த்தனர். மகேஸ்வரனின் நெற்றியிலிருந்து தேஜஸ் வெளிப்படும் போது அதன் வெளிச்சத்தைக் கண்டு தேவர்கள் பயந்து ஓடினார்கள் அல்லவா? அதே சமயம் பார்வதி தேவியும் அந்த 1000 சூரியனுக்கு நிகரான வெளிச்சத்தைக் கண்டு ஓடி ஒளிந்து கொண்டார். அப்படி ஓடும்போது அவர் காலில் அணிந்திருந்த நவரத்தினங்களும் சிதறி ஓடின. சிதறி ஓடிய நவரத்தினங்களும் 9 பெண்களாக உயிரும் உருவமும் கொண்டன. சிவபெருமானின் அழகான முகத்தை ஆசையோடு பார்த்த காரணத்தால் கர்ப்பமானார்கள் அந்த நவரத்தின பெண்கள். இது பார்வதி தேவிக்கு கடும் கோபத்தை உண்டாக்கியது. எந்த பெண்ணுக்குத்தான் தன் கணவரை மற்ற பெண்கள் ஆசையோடு பார்ப்பதும் அதனால் கர்ப்பமாவதும் பிடிக்கும்? கோபமான பார்வதி தேவி இந்த கர்ப்ப வயிற்றோடு நீண்ட காலம் அலைந்து திரியுங்கள் என சாபம் கொடுக்கிறார். சிறிது காலம் அந்த நவரத்தின பெண்கள் பார்வதி தேவிக்கு பணிவிடை செய்து காலத்தை கடத்தி வந்தனர். ஒரு நாள் சிவபெருமான் பார்வதி தேவி மகிழ்ச்சியோடு இருக்கும் சமயம் நவரத்தின பெண்களின் சாபத்திற்கு விமோசனம் கொடுக்கலாமே தேவி என்று பிரியத்தோடு கூற மனது மாறிய பார்வதி தேவி உலக நன்மைக்காக உங்கள் வயிற்றில் இருந்து 9 மாவீரர்கள் பிறக்கட்டும் என்று கூறினார். 9 நவரத்தின பெண்கள் வயிற்றில் இருந்து 9 மாவீரர்கள் தோன்றினார்கள்.
அவர்களை அருகில் அழைத்த சிவன் அவர்களுக்கு வீரபாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரன், வீரராட்சசன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன் என பெயர் சூட்டினார். முருகப்பெருமான் தான் உங்கள் தலைவன் எனவும் அவனது கட்டளைகளை ஏற்று நடக்க வேண்டும் எனவும் கூறினார். அவர்களும் சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டார்கள். பார்வதி தேவியை அழைத்து கொண்டு ரிஷப வாகனத்தின் மீது ஏறி குழந்தை முருகனை காண புறப்பட்டார் சிவபெருமான். குழந்தை என்றாலே அழகாக இருக்கும். அழகுக்கே கடவுளான முருகன் எவ்வளவு அழகாக இருந்திருப்பார். எதற்கும் மயங்காத சிவபெருமானே முருகனின் அழகை கண்டு மயங்கிவிட்டார். மூன்று கண்களாலும் முருகனின் அழகை ரசித்து பார்த்தார்.